Bigg Bossல என்ன நடக்குது? புரணி பேசுறாங்க, டிஜிட்டல் புரணிங்க. பல நூறு கோடியை செலவழிச்சு செட்டு போட்டு அரங்கம் போட்டு உள்ள உட்காந்துட்டு புரணி. நான் வந்து அந்த பொண்ணை வந்து லைக் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து அது அவ வந்து அது லைக் பண்ணல, அது I feel guilty, I feel guilty, but I don't know. ஏ கரும. இதை குடும்பம் குடும்பமா உட்காந்து இந்த புரணியை பார்த்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு கேவலம் அல்ல. அடுத்த முதுகுல அழுக்க உருட்டி திங்கிறது உங்களுக்கு அசிங்கமா அசிங்கம் அல்ல? இது கேவலம் அல்ல? இது ஒரு இது எந்த மனநிலையில் தள்ளிட்டான் பாருங்க. மன நோயாளிகளாக என் மக்கள் மாறிக்கொண்டிருக்கான். அதுதான் கன்ஃபியூசியஸ் சொல்றான்ல. கன்ஃபியூசியஸ் என்ன சொல்றான்? தன் குற்றம் பிறர் குற்றம் காண்கிறவன் அரை மனிதன், தன் குற்றம் காண்கிறவனே முழு மனிதன் என்று சொல்றான். அந்த கன்ஃபியூஸ்.